குருவே சரணம் சரணம்.
வணக்கம், என் பேர் கௌதம், சென்னையிலிருந்து பேசுகிறேன். நேற்று 4வது நாள் காயத்ரி மந்த்ரா, ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயா. இந்த மந்திரம் நான் வந்து 21 மினிட்ஸ் சொல்லி முடித்த பிறகு என் உடம்புல வந்து அப்படி ஒரு அதிர்வு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு அதிர்வோ இந்த மாதிரி ஒரு சிலை மாதிரி அப்படியே என்னால் எதையும் பார்க்க முடியல. எனக்கு எதுவும் தெரியல. என் கண் நேராக பார்த்துட்டு நிற்கிது. என் உடம்பு தலையிலேருந்து கால் வரைக்கும் அப்படி ஒரு அதிர்வு. நானே ஒரு நிமிஷம் ஏதோ நடக்குது நமக்குள்ளே புதுசாக, நம்ம டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிட்டோமா, நமக்கு ஞானம் கிடச்சிருச்சா, அதுக்கான அறிகுறியா இது, இல்லை இந்த மந்திரம்லாம் இது இந்த அதிர்வுக்கும் இதுக்கும் இது நடக்க போதா, ஏதாச்சும் ஒரு பலன் இருக்கா, இந்த மாதிரி பல குழப்பம் வந்துருச்சு அதுக்கப்புறம் மைண்டில். ஆனால் அந்த அதிர்வு 10 நிமிஷம் என்னை விட்டு போகவே இல்லை. 10 நிமிஷம் நான் கண்ணை திறந்துட்டு நான் நேராக பார்த்த மாதிரியே தான் நான் இருந்தேன். இதுக்கு என்ன விளக்கம் இருக்குது குருஜி? நன்றி.
கௌதமையா வணக்கம். ஒரு நாள் மந்திரம் செய்யும் போதே எப்படி இருக்குன்னா, 21 நாள் தொடர்ந்து செஞ்சால் என்ன நினச்சி பாருங்கள். ஸோ ஒவ்வொரு சக்கரத்துக்கும் அந்தந்த நாளுக்கான மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், ஞாயிறு வரைக்கும் 7 நாளுமே அந்தந்த நாளுக்குரிய மந்திரங்களை தினமுமே நீங்கள் சொல்லிக்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு சக்கரத்துக்கு 21 நாளைக்கு வர மாதிரி கணக்கு பார்த்துக்குங்க. இப்போ மாதத்துக்கு உங்களுக்கு 4 தடவை தான் சொல்லுவீங்க ஒரு சக்கரத்துக்கு. அப்போ வருஷத்துக்கு 42 தடவை தான் சொல்லுவீங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு 6 மாதம் பண்ணிங்கன்னா கூட போதும், 21 நாள் வந்துடும். விடாமல் 6 மாதம் பயிற்சி செஞ்சிங்கனாவே போதும், உங்கள் உடலில் இருக்கக்கூடிய எல்லா கோஷங்களும் ஃப்ரீ ஆயிரும், எல்லா சக்கரங்களும் ஃப்ரீ ஆயிரும். அது வேறு மாதிரி இருக்கும், அதை வாயால் சொல்ல முடியாது, அதை உணர்ந்து பாருங்கள். ஞானத்தன்மைக்கு அருகில் போயிடுவீங்க. கரெக்டான ஒரு குரு வந்து அப்படி லைட்டாக டச் பண்ணாருன்னா போதும், ஞானம் அடைஞ்சிடலாம். அந்த நிலைக்கு கொண்டு போகக்கூடியது பயிற்சி செஞ்சு தான் பாருங்களேன். நன்றி கௌதம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?